தீமிதி திருவிழாவை முன்னிட்டு பிஜேபி சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ஆடி மாதம் 34ஆம் ஆண்டு தீமிதி திருவிழாவை முன்னிட்டு திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பிஜேபி சார்பில் இளைஞரணி மாவட்ட செயலாளர் ராஜினி தலைமையில் தமிழ்ச்செல்வன் ஏற்பாட்டில் பாரம்பரிய கருப்பு கவுனி அரிசி அன்னதானம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பொன்னேரி பத்மநாபன் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானத்தை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பிஜேபி நிர்வாகிகள் வருண்காந்தி, ஸ்ரீனிவாசன், அப்புன்ராஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டு 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினர். முன்னதாக பிஜேபி நிர்வாகி தமிழ்ச்செல்வன் சுகர் நோயிலிருந்து பொதுமக்கள் முழுமையாக விடுபட ஆயிரக்கணக்கான மருத்துவ குணம் கொண்ட பாரம்பரியமிக்க கருப்பு கவுனி அரிசியின் பயன்கள் குறித்தும் சுகர், பிபி, கேன்சர் வராமல் தடுக்க 48 நாட்கள் சாப்பிட்டால் முழுமையாக குணப்படுத்தலாம் என பக்தர்களிடையே எடுத்துரைத்தார். இதனை பக்தர்கள் மிகவும் பாராட்டினர்.
கருப்பு கவுனி அரிசியை பற்றி ஒரு சின்ன விளக்கம் தான். இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒரு பாரம்பரியமான ரக அரிசி இது. இந்த கருப்பு கவுனி கஞ்சியில் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் கொண்டது, ஆயிரக்கணக்கான மருத்துவ குணம் கொண்ட அரிசி இந்த கருப்பு கவுனி அரிசி. இதில் வந்து சுகரே வராது, பிபியும் வராது, கேன்சர் இருந்தாலும் குணப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை கொண்டது. 48 நாள் சாப்பிட்டா போதும். அந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சியாக செஞ்சு சாப்பிட்டா போதும். 48 நாளில் நம்ம உடம்புல இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் கோடி செல்ஸு, அதாவது ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அந்த 48 நாளில் சுத்தமாக அந்த செல்ஸ் எல்லாமே புதுப்பிச்சிரும். 48 நாளில் அந்த 10 லட்சம் கோடி செல்ஸை புதுப்பிச்சிரும். அதனால் சுகர் உள்ளவங்க, பிபி உள்ளவங்க, கொலஸ்ட்ரால் உள்ளவங்க ஒரே மருந்து கருப்பு கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி. நன்றி, வணக்கம்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.